ஏன்னா அஸ்திவாரத்தை தாண்ட மாட்டேங்கிறாரு. யார்? ஆ?
எவ்வளவு பெரிய பங்களாவா இருக்கு, ரெண்டு வருஷமா கட்டி.
ஆமாம், ஏன்னா அவர் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டேங்கிறாரு. யார் உதவி செய்ய வந்தாலும் வேணாங்கய்யா நான் பார்த்துக்கிறேன். அந்த அதை சுய ரொம்ப சுயமரியாதையோட தன்னை தானே தற்காத்து கொண்டு அந்த மாதிரி வேலை செய்கிறாரு. அவர் என்னோட வந்து இலங்கைக்கு போயிருந்தோம். ஒரு நல்ல ஒரு அனுபவம், அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. முழுமையாக அதை வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அதில் அவங்களுக்கும் இலங்கை வாழ் அவங்களுக்கு இப்போ அவருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் அங்கே இருக்காங்க இலங்கையில். நேரடியாக அவர் போகிற போய் வந்த அளவுக்கு அவர் அந்த ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்கிட்டார். அங்கேருந்து வந்து அவரை சந்திக்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு அது மாதிரி நிறையா. இப்போ லெனின் லெனின் வந்து ரெண்டு நாளாக நேற்று வரல, இன்னைக்கு வந்துருக்காருன்னு நினைக்கிறேன். இங்கே காணவில்லை, இந்த இங்கே இருக்கிற லெனின் வந்து எனக்கு ஒரு விருப்பமான ஒரு இளைஞர். அவர் என்ன பண்ணுவார்னா நல்ல விஷயங்களை உள்வாங்கிட்டு அழகாக செஞ்சு அதை முறைப்படுத்தி கொண்டு போகிற இப்படி வந்து நிறைய இளைஞர்கள் இப்போ வந்திருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் கலசப்பாக்கம் வந்து ஒரு நல்ல சோர்ஸ், அது ரிசோர்ஸுன்றதோட சோர்ஸ். அதுக்கு காரணம் வந்து ஐயா வெங்கடாச்சலம் அவர் நம்ம சொல்லித்தாகணும். மீனாட்சி சுந்தர ஐயா, ராஜேந்திரன், இந்த மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து உழைச்சதுனால வந்தக்கூடிய வாய்ப்புகள். அப்போ இந்த இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து செய்கிறாங்க. இப்போ சுரேஷ் இருக்காருன்னா அவர் அங்கேருந்து இங்கே வரணும்னு அவசியம் இல்லை, அங்கேயே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி வந்திருக்கலாம். அவர் தொடர்ந்து அழுத்தம் போடுறாரு. நான் தான் அவர் தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன் அவற்றை, இதை பண்ணணும் அதை பண்ணணும்ன்றது பெரிய பெரிய திட்டங்களாக வச்சுருக்காரு. நம்மளால் செய்ய முடியலை, அந்த அளவுக்கு வந்து நமக்கு வலு இல்லை, அதுதான் ஒரு காரணம். அப்படி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பகுதி சார்ந்து செய்கிறாங்க. செய்யக்கூடிய அவர்கள் வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையுமே இயற்கை வேளாண்மையில் ஈடுபடக்கூடிய ஆர்வமான அமைப்புகள், இளைஞர்கள் அந்த மாதிரி நிறையா இருக்காங்க. விதையில் நிறையா வேலை செய்கிறாங்க. அது அடி அடிக்கடி அறிவுடை நம்பி ஐயா சொல்லுவார், அதாவது மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா ஒரு எக்காலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவோடு பார்க்கக்கூடிய ஒரு முறை வந்து நம்மகிட்ட இருக்குது. அது நம்மாழ்வார் ஐயா போட்ட விதை தான். அவர் வந்து அதை ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவார், சூழலியலோடு இணைச்சி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து அழுத்தமாக பார்த்தாரு. ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு ஒரு பெரிய தளம் நம்மகிட்ட இருக்குது. இதை வந்து வேகமாக எடுத்துகிட்டு போகணுன்றதான் அதில் தான் ஒரு முயற்சி தான் இது. அதுபோல் அவர் த தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு இப்படி பல அமைப்புகள் வந்து தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேலைகளை பகிர்ந்துக்கிட்டு வேலைகளை சேர்ந்து எடுத்துகிட்டு போகிறோமோ அதுதான் நல்லது.